அனைவருக்கும் வணக்கம். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியிலேயே வீட்டிலிருந்தபடியே வாங்கி பயனடையலாம். This videos sponsor by Buymote mobile app. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இடம்பெறக்கூடிய அணைக்கட்டுகளை தான் பார்க்க போகிறோம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் காவிரி ஆறு, கல்லணை இருக்குது. திருச்சிராப்பள்ளியில் காவிரி ஆறு ஓடுது. மேலணை, கீழணை என்று இரண்டு அணைகள் இருக்கிறது. சேலம் மாவட்டத்தில் காவிரி ஆறு, வசிஷ்டா நதி இடம்பெறுகிறது. அணை பார்த்திங்கன்னா வசிஷ்டா நதி அணை காணப்படுது. கிருஷ்ணகிரியில் தென்பெண்ணை ஆறு அணையை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரி அணை இருக்குது. திருவண்ணாமலையில் தென்பெண்ணை ஆற்றங்கரை, அங்கே சாத்தனூர் டேம் இருக்குது. சாத்தனூர் அணை திருவண்ணாமலையில் தான் சாத்தனூர் அணை. ஈரோடு பொறுத்த வரைக்கும் பவானி சாகர், பவானி ஆறு, நொய்யல் ஆறு ஓடுது. அங்கே பார்த்தீங்கன்னா பவானி சாகர் அணை இருக்குது, வரட்டுப்பள்ளம் அணை இருக்குது, ஓரத்துப்பாளையம் அணை இருக்குது. மொத்தம் 3 அணைகள் ஈரோடு பொறுத்த வரைக்கும் இருக்குது. அடுத்து நீலகிரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க பைக்காரா ஆறு ஓடுது, முக்குருத்தி ஆறு ஓடுது, குந்தா ஆறு, எமரால்டு ஆறு, அவலாஞ்சி ஆறு, இதெல்லாமே நீலகிரியில் தான் ஓடுது. அங்கே இருக்கக்கூடிய அணைக்கட்டுகளை பொறுத்த வரைக்கும் பைக்காரா அணை, பைக்காரா நீர்வீழ்ச்சி, பைக்காரா அணை, முக்குருத்தி அணை, குந்தா அணை, எமரால்டு அணை, அவலாஞ்சி அணை, இதெல்லாமே நம்ம நீலகிரியில் தான் கிட்டத்தட்ட ஒரு 5 அணைகள் இருக்கிறது நீலகிரியில். These videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியிலேயே வீட்டில் இருந்தபடியே வாங்கி பயனடையலாம். This video sponsor by Buymote mobile app. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பரம்பிக்குளம் ஆறு, ஆழி ஆறு, அமராவதி ஆறு, பஞ்சலிங்க அருவி, சாலக்குடி ஆறு, இதெல்லாமே கோயம்புத்தூரில் ஓடுது. அணையை பொறுத்த வரைக்கும் பரம்பிக்குளம் டேம், பரம்பிக்குளம் ஆறு, ஆழியாறு டேமு, ஆழியாறு அணை, அமராவதி அணை, திருமூர்த்தி அணை, சோலையாறு அணை, இதெல்லாமே நம்ம கோயம்புத்தூரில் தான் இருக்குது. அடுத்து தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வைகை ஆறு, வராக நதி ஓடக்கூடியது தேனியில் தான். அடுத்து அணையை பொறுத்த வரைக்கும் வைகை அணை இருக்குது, சோத்துப்பாறை அணை, இதெல்லாமே தேனி மாவட்டத்தில் இருக்குது. விருதுநகரை பொறுத்த வரைக்கும் அர்ஜுனா ஆறு ஓடுது, பிளவக்கல் அணை இருக்குது. திருநெல்வேலியில் தாமிரபரணி ஆறு ஓடுது, பாபநாச அணை இருக்குது. கன்னியாகுமரி கோதையாறு, பரளியாறு, மாம்பழத்தையாறு, இதெல்லாமே மாம்பழத்துறையாறு, இதெல்லாமே கன்னியாகுமரியில். அணையை பொறுத்த வரைக்கும் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி அணை, மாம்பழத்து துறை ஆறு அணை இதெல்லாமே கன்னியாகுமரியில் தான் இடம்பெறுது. தூத்துக்குடி பொறுத்தவரைக்கும் தாமிரபரணி ஓடுது. ஸ்ரீ வைகுண்ட அணை தூத்துக்குடியில் தான் இருக்குது. திருவள்ளூரில் குடுதலை ஆறு ஓடுது. பூண்டி நீர்த்தேக்கம் அங்கே தான் காணப்படுது. எங்கே? திருவள்ளூரில். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியிலேயே வீட்டில் இருந்தபடியே வாங்கி பயனடையலாம். நன்றி, வணக்கம்.